மோசஸ் உலகில் ஜோர் வாஸ்து கன்சல் சென்னையிலிருந்து என் உயிரான ஈசனை முன்னிறுத்தி அவனர்களாலே அவன் தான் வணங்கி இந்த புரட்டாசி மாத பழங்கள் அதை தான் நீ பார்க்க போகிறோம் ஏன்னா முதல்ல இந்த புரட்டாசி அப்படின்ற அந்த மாதத்தை பற்றின ஒரு சின்ன புரிதலோடு இந்த நிகழ்வு தொடங்கும் என்னென்னாக்கா புரட்டாசி புரட்டு அப்படின்னு வச்சுப்போம் ஏன்னா இந்த டைம் பார்த்தீங்கன்னா காலபருஷ தத்துவத்துக்கு ஆறாம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சரிப்பார் ஸோ ஆறாம் பாவகம் என்பது என்பது ஸ்தானம் என்பது ஸோ அப்போ எப்ப எப்பெல்லாம் மறைவு ஸ்தானங்களில் இருக்கிறாரோ இல்லை சூரியன் நீசமாகக்கூடிய நேரங்களில் இந்த நேரத்தில் எப்போதும் பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆத்ம கழிவுகள் ஏன்னா பித்திருக்காரகன சூரியன்றதுனால இந்த பித்திருக்களுக்கான விஷயங்களை வந்து நம்ம நிறைய செய்வோம் பித்திருக்களுக்கு தோஷம் நீப்பது பித்திருக்க வந்து தர்ப்பணம் கொடுப்பது அதனால அதனால தான் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் மகாலியம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேய்பிரையில் மகாலயத்துக்கு பித்தருக்களுக்காக நிறைய பூஜை முறைகள் செய்யும் பித்தருக்களுடைய தோஷங்களை நம்ம கிட்டே இருந்து நீக்கிறோம் அந்த அழுக்குகளை நீக்கி புனிதப்படுத்தும் போது நம்மளுடைய ஐந்தாம் பாவம் வந்து வலுப்பெறும் அப்போ நம்மளுடைய ஐந்தாம் பாவம் யாருக்கெல்லாம் வலுவாக இருக்கோ அவங்க வாழ்வில் எண்ணிய எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும் மனதில் நினைத்த ஆசைகள் நிறைவேறும் எல்லாமே புத்திர பாக்கியம் கிடைக்கும் மனம் என்பது மிகுந்த ஆளுமை நேர்ந்ததும் வளர்ச்சி பாதையை இருக்கும் அப்படி இல்லைன்னு வச்சுக்கோ மனம் அந்த ஐந்தாம் பாவகம் என்று கெட்டால் எடுத்ததுல எல்லாமே தோல்வி சருக்கள்கள் இந்த மாதிரியான நிறைய நிகழ்வுகள் எல்லாமே நடக்கும் ஸோ அதனால தான் எப்போல்லாம் வந்து சூரிய பகவான் வந்து மறைவு ஸ்தானத்தில் இருக்கும்போதும் இல்லை நீசம் அடையும் போதும் ஏன்னா ஆடி மாதத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பித்திருக்களுக்கு ஆடி அமாவாசை பண்ணியிருப்போம் ஏன்னா அந்த இடமே பார்த்திங்கன்னா அமாவாசை மாதம் தான் சொல்லுவாங்க ஸோ அதே போல் ஆறாம் இடத்துல வரும்போது அதே தான் ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஐப்பசி மாதத்தில் பார்த்திங்கன்னா சூரிய நீசம் அடையும் போது நம்ம யமதீபம் எத்துவோம் ஸோ இந்த மாதிரியான நிறைய நிகழ்வுகள் எல்லாமே இது பண்ணி நம்மளுடைய ஆத்மத்தில் இருக்கக்கூடிய பித்திருக்களுடைய தன்மைகளை சீராக்கி பலமாக்கி செழுப்பாகும்போது நம்ம பூர்வ புண்ணியம் சாணம் வலுப்பெறும் அதன் மூலியமாக நம்ம வாழ்க்கையில் நடக்க வேண்டிய நாள் அதனால தான் இந்த மாதமே வந்து புரட்டாசி மாதம் புரட்டுனாவே திருப்பி போடுது நம்ம வாழ்க்கையை திருப்பி மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் சொல்லுவோம் அதனால தான் இந்த நேரத்தில் எப்போதும் பார்த்திங்கன்னா இந்த நேரத்தில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதத்தில் பார்த்திங்கன்னா பெருமாள் வழிபாடு தான் சிறப்பாக இருக்கும் ஏன்னா பெருமாளிலே பார்த்தீங்கன்னா ஒரு துளசி ஒரு துளசி இலைக்கு துலாபாரத்தில் அவரே நிற்பார் ஸோ அப்போ அந்த துளசியால் நமக்கு பார்த்திங்கன்னா என்னென்னாக்கா மனம் என்பது இருக்கும் இன்றைக்கி நிறைய மன அழுத்தம் மனம் இருக்க மனம் சார்ந்த வியாதிகள் எல்லாமே இருக்குது இவங்க எல்லாமே அந்த துளசி தீர்த்தத்தை நம்ம பருகிட்டு வரும்போது மனம் என்பது நிறைய அந்த எப்படி சொல்கிறதுனா தேவையற்ற விஷயங்களில் ஈடுபடாமல் மனம் வந்து நல்ல ஒரு செழுமையாக இருக்கும் ஸோ அதற்காக தான் இந்த மாதமே புரட்டாசி உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டு உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டு சீர் செய்யக்கூடிய விஷயம் சீர் செய்யக்கூடிய மாதமாக தான் இந்த மாதம் இருக்கும் ஸோ அதனால் இந்த மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி நற்பலன் கிடைக்கும் எந்த விஷயத்தில் சரி பண்ணிக்கணும் ஸோ எந்தெந்த இடத்துல பாதிப்புகள் வரும் அதை எவ்வாறு சரி செய்வது அப்படின்ற டீட்டெயில் விஷயத்தை தான் நம்ம ஒவ்வொரு ராசிக்காக பார்க்க போகிறோம் கும்பராசி கும்பராசிக்கான புரட்டாசி மாதம் பலன் என்ன்தான் பார்க்க போகிறோம் இந்த கும்பராசி வந்து காட்டு ராசியா இருக்கிறது தான் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் கும்பராசியில் இருக்கிற ஆண்கள் பார்த்தீங்கன்னா எப்போதும் ஒரு பரபரப்பாக இருப்போம் காற்றோட வேகத்துக்கு ஏற்ற மாதிரி செயல்பட்டுப்போம் காற்று மாதிரி ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்க அந்த பரபரப்பாகவே இருப்பாங்க ஆனால் முழுமையாக செய்ய மாட்டான் அறக்குறை எந்த விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு அறக்குறை அப்படின்னா அது கும்பராசியாக இருப்பான் பெண்கள் பார்த்தீங்கன்னா அதுக்கு அப்படியே ஆப்போசிட் ஆண்கள் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருந்தாலும் பெண்கள் வந்து அவ்வளோ டெட் ஸ்லோ பேசுவதே ரொம்ப ஸ்லோவாக என்ன அப்படி தான் கேட்பான் ஸோ இவ ஆண்களுக்கு பரபரப்பான பிரச்சனை இவங்களுக்கு பரபரப்பு இல்லாதனால வர பிரச்சனை ஸோ இப்படி இருக்க கும்பராசிக்கு தான் இந்த புரட்டாசி மாத பலன் எப்படி இருக்குன்னு பார்க்கப்போம் ஏன்னா ராசி அதிபதியான சனிபாவோட ரெண்டாம் இடத்துல வர்க்கரை மடகு இருக்கு அப்போ தொழிலுக்கான ஒரு தேடல் வந்து கண்டிப்பாக இருக்கும் தொழில் மூலமாக தன வரவு சிறப்பாக இருக்கும் எதிர்பார்த்த முயற்சிகள் எதிர்பார்த்த முயற்சிகள் எல்லாமே வெற்றி இடம் சனிப்பாவும் ரெண்டுலேருந்து தனத்தை வந்து கொடுக்குறேன்ற பேரில் தொழிலுக்காக நிறைய விரயங்கள் செஞ்சிட்ருப்பாங்க புதிய புதிய முதலீடு பண்ண போறோம் அதை பண்ண போறோம் இதை பண்ண போறோன்னு சொல்லி அந்த தன விரயங்கள் இருக்கும் ஆனால் தன வரவும் உண்டு கணவரும் இந்த காலத்தில் சிறப்பாக இருக்கும் குடும்பத்தில் சில பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் குறிப்பா பழைய விஷயங்கள்ல என்னைக்கோ செய்த விஷயம் அது இன்னைக்கு வந்து ஆகும் என்னைக்கோ செய்த விஷயம் எப்போ நடந்த விஷயத்த இப்ப ஏதோ ஒரு தன்மையில் பிரச்சனைகள் வரும் குடும்ப உறவுகளுக்குள்ள நிறைய பிரச்சனைகள் வரும் படிக்கக்கூடிய மாணவர்கள் திடீர்னு வந்து இல்ல படிக்கிறேன் அப்படின்ற படிப்புல வந்து ஒரு தடுமாற்றம் ஸ்கூல் போறேன் சொல்லுவாங்க எனக்கு அங்கே பிடிக்கலாம் ஸ்கூலுக்கே போக மாட்டேன்னா வீட்டிலே உட்காரக்கூடிய நிறைய பசங்களை இருப்பாங்க இதற்கான என்னென்னாக்கா சூழல்கள் எதுவுமே உங்களுக்கு சாதகமா இல்லை ஆனாலும் எதையும் கடந்து வெற்றி அடையக்கூடிய ஆற்றல் உங்ககிட்ட அதிகமா இருக்கிறதுனால குறிப்பிட்ட சில விஷயங்களை ரொம்ப கவனமா இருக்கணும்னு தான் சொல்லுவோம் இந்த காலகட்டம் என்னன்னாக்க நீங்கள் எதிர்பார்த்த அந்த ஒத்துழைப்பு என்பது வாழ்க்கை துணை வந்து கிடைக்காது நீங்க ஒண்ணு நீங்க அவங்க ரெண்டுன்னு அவங்க ரெண்டுன்னா நீங்க வீங்க நீங்க செய்யலான்னா அவங்க வேணான்னு வாங்க இது எல்லாருக்கும் நடக்குது ஆனா இப்ப இந்த காலகட்டம் கும்பராசிக்காருக்கு அதிகமாக நடக்கும் எப்போதும் கணவன் மனைவினாவே எஸ்னான்னு சொல்லுவாங்க இந்த காலகட்டம் பீக்ல இருக்கும் மன அழுத்தம் வரும் வாழ்க்கை துணையோட ஒத்துழைப்பு கிடைக்கல புலம்பக்கூடிய நபர்கள் கும்பராசிக்காரங்க இருப்பாங்க தொழில் வந்து சிறப்பாக தொழில லாபம்லாம் எல்லாம் சூப்பரா வரும் தொழில் எதிர்பார்த்த விஷயங்கள் இருக்கும் தொழிலில் பார்த்தீங்கன்னா முதலீடுகள் எல்லாமே லாபமாக மாறும் நிறைய விரயங்கள் தொழிலுக்காக முதலீட்டுக்காக நிறைய பேர் இப்ப விரயம் அது இருப்பாங்க லாபமாக வரும் ஆனாலும் ஒரு திருப்தி என்பது இருக்கு அந்த இல்லறம் என்பது ஒரு திருப்தியற்ற நிலையில தான் இருக்கும் ஒரு விரக்தி விரக்தி மனப்பான்மே இருக்கு நிறைய பேருக்கு இந்த டைம்ல வந்து தேவையற்ற பழக்க வழக்கங்களால பிரச்சனை வரும் ரொம்ப கவனமா இருக்கணும் தேவையற்ற பிரச்சனை அதுவும் குறிப்பாக அந்த அரசு சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும் இந்த தண்டனை நிறைய பேர் இந்த காலத்தில் என்னன்னாக்கா வண்டி ஓட்டிகிட்டு போய் மாற்றது இல்ல ட்ரிங்க் அண்ட் டிரைவ் இந்த மாதிரியான விஷயங்களை மாற்றுறது லைசன்ஸ் இல்லாம மாற்றுறது எல்லாமே கும்பராசிக்காரங்களுக்கு இந்த மாசத்துல நிறைய பேர் இருக்கும் வீட்டில் லைசன்ஸ் வச்சுட்டு வந்தேன்னு சொல்லிட்டு பெனால்ட்டி போடக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இந்த காலத்தில் நிறைய இருக்கு அதெல்லாம் கும்பராசிக்காரங்கள் டாக்குமெண்ட்டு இந்த இன்சூரன்ஸ் போடுறது இது எல்லாத்தையும் டாக்குமெண்ட் வண்டி டாக்குமெண்ட்டாக இருந்தாலும் சரி வீடு டாக்குமெண்ட் இதெல்லாம் பர்ஃபெக்டாக வச்சுக்கணும் இல்லைன்னு வச்சுக்கல நீங்கள் அது போகும்போது கேட்கும் போது இருக்காது அப்போ வந்து அபராதம் கட்டக்கூடிய ஒரு சூழல் வரும் ஸோ அதனால கேர்லெஸ்ஸாக இல்லாமல் கொஞ்சம் கவனத்துடன் செயல்படும் முயற்சிகள் தொழில் சார்ந்த முயற்சிகள் அதுக்காக நிறைய பயணங்கள் இருக்கும் தொழிலுக்காக நிறைய பயணங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும் பயணத்தால உங்களுக்கு நிறைய தூக்கமின்மை ஒரு அசகு ஏற்படும் பயண தொழிலுக்கான பயணங்கள் உண்டு ஆனா தொழிலில் ஆதாயம் உண்டு சில பேர்லாம் சும்மாவே சுத்தி கிடப்பான் ஆனா நீங்க சுத்துறது வந்து புரோஜனமா இருக்கும் இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு உறுதியாக பண வரவு இருக்கும் உங்களுக்கு என்னன்னாக்கா இந்த நீர் சார்ந்த பிரச்சனை மனம் சார்ந்த பிரச்சனை இது எப்போதும் கும்பராசிக்கு வந்து குடன் உடன் பிறந்த சகோதரர் மாதிரி இவங்க அவ்வளோ செய்த யார் பேச்சு நம்ப மாட்டாங்க தான் எல்லாம் தெரியும்ன்ற எதுனாலேயே நிறைய பார்த்தீங்கன்னா மன அழுத்தத்துக்குள்ளே இருக்கும் இவங்களும் மன அழுத்தத்தில் இருப்பாங்க இருக்கிறவனும் மன அழுத்தத்தில் ஏற்படுத்திடுவோம் நிறைய ஞாபகம் மறதி என்பது கும்பராசிக்காரர்கள் இருக்கும் இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா ஃபோனு இந்த மாதிரியான விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் ஏன்னா தகவல் தொடர் தகவல் தொடர்பு சாதனத்து மூலியமாகவே பிரச்சனைகளை மாட்டிப்பீங்க ஸோ அதனால் ஃபோனில் வந்து தேவையற்ற விஷயங்களை பதிவிறக்கம் செய்கிறது தேவையற்ற விஷயங்கள் மெசேஜ் வச்சுக்கிது இது எல்லாத்தையும் செஞ்சிடாது ஸோ இது எல்லாமே உங்களுக்கு இந்த கால நன்மையை தராது பிரச்சனையை அதிகமாக்கிடும் ஸோ காதல் திருமணம் செய்யக்கூடிய நினைச்சவங்க எல்லாமே இன்னைக்கு காதல் தந்தையால் தடைப்படும் காதல் திருமணம்லாம் இந்த காலத்துல நடக்காது ஸோ தந்தையால் நடக்காது அதே போல வரன் தேடக்கூடிய கும்பராசிக்காரருக்கு இந்த மாதம் மரண் என்பது அமையாது அதனால நீங்க அடுத்த மாதம் தேடுங்க ஐயோ வரன் அமையிலையே என்ன இது எல்லாம் பேச்சுவார்த்தை பண்ணி நல்லா முடிகிற மாதிரி வந்திருக்கும் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு கெட்ட நிகழ்வால அந்த விஷயங்கள் தள்ளி போகலாம் இல்ல மாறலாம் மனம் மனம் இந்த எந்த ஒரு புரட்டாசி மாதத்துல எந்த ஒரு நிகழ்வையும் கும்பராசிக்காரங்க அடுத்த ஐப்பசி மாதத்துக்கு தள்ளி வச்சிருங்க ஐப்பசி மாசத்துக்கு அப்புறம் சிறப்பா இருக்கும் குறிப்பா திருமணம் சார்ந்த விஷயங்களுக்கு முயற்சி எடுக்கக்கூடிய வந்து ஐப்பசியில தொடங்குங்க இந்த மாதம் வந்து உங்களுக்கு ஏற்புடைய மாதம் இல்லை ஸோ இதை கவனத்துல வச்சுட்டு உங்களுடைய முயற்சிகளை செஞ்சு பாருங்க நீங்க எடுக்கக்கூடிய இனிஷியேட்டிவ்ஸ் எல்லாமே சக்சஸ் ஆகும் மன அழுத்தம் இந்த மாதத்தில் அதிகமாகும் ஸோ மன அழுத்தத்தை குறைப்பதற்கு தேவையற்ற விஷயங்களை இன்வால்வ் ஆகிக்காதீங்க தேவையற்ற விஷயங்களை மனசுல போட்டுக்காதீங்க சூழ்நிலைகள் எல்லாமே சாதகமற்றதுனால அடுத்தவனை குறை சொல்றது அடுத்தவனோட விஷயங்களை நோண்டி பாக்குறது இது எதுவுமே இந்த காலகட்டத்தில் வேணாம் குறிப்பாக ஆன்லைன் சார்ந்த விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கும் நீங்க ஏதோ ஒன்று கையை போட்டு போய் நம்பர் போய் பணம் அவனுக்கு வேற எவனுக்கா போயிடும் ஸோ நிறைய பேர் பாஸ்வேர்டை மறக்கிறது இல்லை பாஸ்வேர்டை மாற்றுறது இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய தவறுகள் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கு அதனால எந்த விஷயம் செய்யறதால இந்த பாஸ்வேர்டெல்லாம் ஏதோ ஒரு விஷயத்துல நோட் பண்ணி வச்சுக்கோங்க ஏன்னா சிறு தவறு கூட உங்களுக்கு வாழ்க்கையில் பெரிய பிரச்சனைக்கு அமையும் ஸோ எது நல்லா இருந்தாலும் குருவோட பார்வை இருக்கிறதுனால உங்களுடைய ஆன்மீக பலத்தை கொண்டும் ஆத்ம பலத்தை கொண்டும் எல்லாத்தையும் ஜெயிச்சு வரக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு இருக்கு ஸோ நீங்க உங்களுக்கு பரிகாரமா நம்ம சொல்லக்கூடிய விஷயமே என்னங்க குரு வழிபாடு தான் நீங்க குரு வழிபாடை செய்வதும் இல்லை ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வதும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்த அனைத்து சுகங்களையும் லாபங்களையும் பெற்றுத்தரும் நன்றி வணக்கம்